ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi அப்கமிங் எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஆறு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ ஆறுமுகத்தை சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம ஒரு ப்ரொமோ பார்த்துருப்போம். ஒரு தப்பான பொண்ணோட வீட்டில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சஞ்சய் கூட்டு போய் எல்லாத்துக்கும் முன்னாடி அவமானப்படுத்துனாங்க. எல்லாரும் கோவமாக பேசினாங்க. ஆனால் ஆறுமுகம் நான் இந்த தப்பு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ரொம்பவுமே பரிதாபமாக இருந்துச்சு. இப்போ அதே குற்ற உணர்ச்சியோட வீட்டில் இருக்கிறாரு. எல்லாரும் உட்காந்துருக்காங்க, சாப்பிட கூப்பிட்றாங்க. இப்போ ஆறுமுகம் சொல்கிறாரு, இல்லை நான் தனியாக அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகம் வீட்டில் வந்து அப்படியே ரூமில் ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காரு. இப்போ பைரவி வந்து எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ போய் எப்பயும் போல் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு மில்லுக்கு போ, வா என் கூட உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகம் அப்படியே கண் கலங்கி போய், உனக்கு மட்டும் எப்படி பைரவி என் மேலே இவ்வளோ நம்பிக்கை அப்படிங்கும்போது நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ ஆறுமுகம் வந்து உனக்கு ஏதாவது சொல்லணுமான்னு கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது ஆறுமுகம் வந்து உனக்கு I love you சொல்லுன்னு தோணுது, ஆனால் நீ அடிப்பியோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கத்து பார்த்தோம்னா பைரவி இருந்துட்டு நீ என்ன மனசில் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும், அதை சொன்னால் உனக்கு என்ன கிடைக்குன்னு தெரியல, ஒழுங்கா போ அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி கலாட்டாவாக இருக்குது. ஒரு ரொம்பவுமே சூப்பரான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.